வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பொதுவாக உலக வழக்கில் பார்த்தோம் அப்படின்னா மற்றவங்களோட குறையே தான் நிறைய பார்க்குறோம். அந்த குறையே பார்க்கறதுனால அவங்கக்கிட்ட இருக்கிற நிறை நமக்கு தெரியாமல் போயிடுது. அதனால தான் சுவாமிஜி குறை காணும் பழக்கத்தை விட்டு விட்டு நல்ல குணங்களையே பாராட்டும் பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு கவியில் சொல்லுவாங்க. இன்னும் குடும்பங்களில் ஒருத்தரை ஒருத்தரை பற்றி குறை காண்ற அந்த பழக்கம் வழக்கமாகவே இருக்குது. அதை பற்றிய மூன்று செய்திகளை சுவாமிஜி இந்த பதிவில் கொடுக்குறாங்க. அவை என்ன அப்படின்னாக்க, கமெண்ட், கமாண்ட், டிமாண்ட் அப்படிங்கிறது. இந்த மூணையும் ஒழிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கமெண்ட்டுன்னா பிறரை குறை, பிறருடைய குறையை பற்றி சொல்வது. அது வந்து பலருக்கும் விரோத மனப்பான்மையை தான் உண்டு பண்ணும் அப்படின்னும். கமாண்டு அப்படிங்கும்போது அதிகாரம் பண்ணி அடுத்தவங்களுடைய குறைய எடுத்துக்காட்டி தான் திருத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அறிவுடையவங்க அப்படின்னு நம்பினா போதும் அப்படின்னும். டிமாண்ட் செய்தோம் அப்படின்னாக்கா அது வெறுப்புணர்ச்சியை வெறுப்பு உணர்ச்சியை தான் வளர்க்கும் அப்படின்னு சொல்லி மௌன காலத்தை இதையெல்லாம் கவனித்து பார்த்தா எல்லாமே செம்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு உதாரணத்தையும் நகைச்சுவையோடு சொல்கிறாங்க. இந்த மூன்றும் கமாண்ட், கமெண்ட், டிமாண்ட் இந்த மூணும் ஒரு பெரிய தலையீடு அப்படின்னு சொன்னு சொல்லி அதை விட வேறு பாவம் வேறு இல்லை அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இந்த தலையீடு இல்லாமல் இருந்தால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அது அதை எங்கே முதல்ல கொண்டு வரணும்னு சுவாமிஜி இந்த பதிவில் சொல்கிறாங்க. தெரிந்து கொள்வோம், தெளிந்து கொள்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
குடும்பங்கள்ல பிறரை பற்றி குறை சொல்றது என்றது, அதற்காக ஒரு மூன்று செய்திகளை கொடுத்துருக்கேன். அதாவது கமெண்ட், கமாண்ட், டிமாண்டுன்னுட்டு இந்த மூணு ஒழிச்சிடுங்கன்றது. அதாவது கமெண்ட்னா பிறரை பற்றிய குறையெல்லாம் எடுத்து சொல்லி அவங்க இப்பேற்பட்டவங்கன்னு சொல்றது, அது ஒரு அது ஒரு பழக்கம் சிலருக்கு. எல்லா வேலையும் விட்டுட்டு ஒருத்தரை பற்றிய குற்றம் குறை இதெல்லாம் படிச்சு வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் வந்தால் அவங்களாண்ட அதை அப்படியே வரிசையாக படிக்கிறது ஆனந்தமாக, அதுதான் ஒரு பழக்கம். அந்த இந்த இது என்ன ஆகுதுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பலருக்கு இந்த விரோத மனப்பான்மையே உண்டு பண்ணிவிடும். அப்புறம் கமாண்டு, யாராயிலும் என்னென்ன செய்துட்டு இருப்பாங்க, நான் போயிட்டே இருக்கக்கூடியவங்க கூட அங்கே நின்று ஏன் அந்த மாதிரி செய்கிற, நீ அந்த மாதிரி செய்யலாமே, அந்த மாதிரி செய், இந்த மாதிரி செய்யின்னுட்டு ஒரு அதிகாரம் எப்பொழுது பார்த்தாலும் பிறர் பேரில் அதிகாரம் பண்ணுறதே அது ஒரு தனக்கு ஒரு உரிமை என்றதும் அந்த அகம்பாவத்தில் எல்லாருக்கும் அது ஒரு பழக்கம் இருக்குது. அதனால கமெண்ட், கமாண்ட், இந்த கமாண்டும் ஒழிச்சுக்கணும். அவர்களுக்கு அறிவு இருக்கிறது, நம்ம போல அவர்களும் அறிவுடையவர்கள் என்று நம்பினா கமாண்ட் பண்ண வேண்டியதே இல்லை. அவங்க சிறு தவறு செய்தா கூட அவங்களா திருத்திக் கொள்ள முடியும். நீங்க எடுத்துக்காட்டி தான் திருத்தணுன்றது அவசியம் இல்லை. நீங்க கொஞ்சம் அதுக்காகத்தான் நான் இந்த மௌன காலத்துல சொல்றது உண்டு. மௌனம் நீங்க இருக்கிற போது பல நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்போ நீங்க ஒன்றும் பேச முடியாது இல்லையா? நீங்க சாதாரணமா என்ன நினைப்பீங்க, நான் சொல்லி தான் ஆகணும், இல்லைன்னா அவங்க கெடுத்துருவாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. மௌனம் இருக்கிற போது கவனிங்க எப்படி நடக்குதுன்னுட்டு. முன்னே விட செம்மையா நடக்கும். இதுவே நமக்கு அறிவுரையாக அமையும். இப்ப கூட நேத்து ஒரு பையன் நான் மௌனம் இருக்க போறேன்னு சொன்னான். ரொம்ப உங்க குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுப்பா, உன்னால இருக்கிற தொல்லை ஒரு நாளைக்காயில இல்லாத இருப்பாங்க அவங்க சொன்னேன். அந்த மாதிரி இந்த தலையீடு என்பது இருக்குது பாருங்க, இன்டர்பியரன்ஸ், அதை போட பாவம் வேற ஒண்ணும் இல்லை. என்னன்னா நாம் செய்யறதான் சரி, நமக்கு தான் சரியா தெரியும் என்றது ஒரு அகம்பாவம் எல்லாருக்கும் இருக்குது. அதையே காட்டி கொடுக்கறதுக்கு யார் என்ன சொன்னா செய்தாலும் அதுல குறுக்க போய் அது சரியில்லை இதுதான் சரின்னுட்டு எதையாலும் கெடுத்து வைக்கிறது. இப்படி சிலருக்கு இயல்பாக இருக்கும். அந்த பழக்கமும் கூடாது. கமெண்ட், கமெண்ட், டிமாண்ட், எனக்கு இது கொடு, எனக்கு இது கொடு, எனக்கு இது இது வேணும்னுட்டு பிறராண்ட டிமாண்ட் பண்ணி கேட்கறது என்றத அது வெறுப்புணர்ச்சியே சமுதாயத்துல ஏற்படுத்த முடியும். இந்த கமெண்ட்டும் வேண்டாம், கமாண்டும் வேணாம், டிமாண்டும் வேணாம். அந்த அளவுக்கு கூர்ந்து நாம வந்து நம்முடைய செயல்களை ஒழுங்குபடுத்தி கொண்டா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன வேணுமோ தானாக வரும். கேட்டா கேட்டதுல கொஞ்சம் வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்ததுல பெரும்பாலும் போயிடும் மறுபடியும். ஆனா கேட்காத இருந்தீங்க உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுல ஒரு அமைதியும் மதிப்பும் பிறர் மேல வைக்கணும்னு சொன்னா அது குடும்பத்துல வைங்க. முதல்ல குடும்பத்திலே ஸ்டார்ட் பண்ணுங்க.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.